தீபாவளிக்கு படத்துக்கு போகலான்னு தான் இருந்தோம். ஆனால் எங்கேயுமே டிக்கெட் கிடைக்கல. எல்லா தேட்டருமே ஃபுல்லாக இருந்தது. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி, எங்கனா சும்மா ரவுண்ட்ஸ் போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஹஸ்பண்ட் கிளம்ப சொன்னாங்க. நானும் என் பையனும் ஃபுல்லாக ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகிட்டு கதவு திறந்து பார்த்தா ஒரே மழை. அதனால் திரும்பவும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வீட்டிலேயே இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு த்ரீ ஓ கிளாக் மேலே மழை விட்டுடுச்சு. என் பையன் இப்போ மழை விட்டுடுச்சு, வாங்க வெளில போகலாம் வெளில போகலான்னு என் பையன் ரொம்ப தொல்லை பண்ணான். அதனால சரி ஆவடி வரைக்கும் வேணால் போயிட்டு வரலாம், ஆவடியில் புதுசாக ஒரு கடை திறந்துருக்காங்க, கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஹஸ்பண்ட் இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. இந்த கடையோட ஆம்பியன்ஸே சூப்பராக இருந்தது. அதே மாதிரி கடையில் யாருமே இல்லை, நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்தோம். காலியாக இருந்தது, ஃப்ரீயாக இருந்தனால ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். என்னென்ன வேணுன்றதெல்லாம் ஆர்டர் கொடுத்துட்டு அது வர வரைக்கும் நாங்கள் ஃப்ரீயாக இருந்தது, யாருமே இல்லை, சூப்பராக இருந்தது இந்த இடம். அதனால் நானும் என் பையனும் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம்.
நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்.
இந்த கடைக்கு வரோம். எனக்கு இப்படி ஒரு கடை இருக்கிறதே தெரியாது. ஆனால் என் பையன் வந்து நான் ஸ்கூலுக்கு போகும்போது பார்த்துருக்கேம்மா, நான் இந்த கடையை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னான். என்னோட ஹஸ்பண்ட் இந்த கடை ஓப்பன் பண்ணி ஒரு சிக்ஸ் மந்த் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் பார்த்துருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்ததில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம். அதுக்கப்புறம் பாவ் பஜ்ஜி, சாண்ட்விச், ஃபலூடா இதெல்லாம் தான் எங்கள் ஃபேவரட்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் வந்து பாவ் பஜ்ஜி, அதுக்கப்புறம் என் பையன் வந்து பீஸா கேட்டிருந்தான். அதனால் என் பையனுக்காக செஷ்வான் பீஸா வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் நான் வந்து எனக்கு பானிபூரி சொன்னேன். என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஃபலூடா சொன்னாங்க. இதெல்லாம் ஃபஸ்ட்டு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வேறு என்ன வேணும்ன்ட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஆர்டர் கொடுத்துருந்தோம். வரைக்கும் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம்.